பிரபல youtuber Harsha sai கைதுன்னு டிவியில் செய்தி பார்த்தேன். உடனே ஹர்ஷா சாயின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, முழுக்க முழுக்க ஏழைகளுக்கு, ஏழை தொழிலாளிகளுக்கு உதவி செய்து அவர்களுக்கு பணம் மூலியமாக உதவி செய்கிறார். மற்ற ஒரு 4-5 வீடியோ பார்த்தேன், அதுதான் முக்கால்வாசி இருக்குது. இப்படி உதவி செய்கிறவரும் பேர் நல்ல பேராகவும் இருக்குது. இவர் வந்து என்ன தவறு செய்திருப்பார்னு பார்த்தோன்னா, பாலியல் குற்றச்சாட்டு சாற்றியிருக்காங்க. ஒரு பெண் வந்து அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு கூறி கைது பண்ணியிருக்காங்க. கைது வரைக்கும் பேருக்குனாக்கா என்னன்னு தெரியல. பேரும் நல்ல பேர், யூடியூப்பில் காட்டுற அந்த உதவிகளும் நல்லதே செய்யும் அவரை இதற்காக கைது செய்தார். இவள் இந்த தவறு செய்திருப்பாரா என்று தெரியவில்லை. ஏன்னா அவர் வந்து சின்ன பையனாகவும் இருக்கார்.